சீசரின் மரணம் ஒரு மனிதனின் முடிவே அல்ல, அது ஒரு காலத்தின் முடிவு. ரோமில் பேரரசு இரண்டாக உடைந்தது. ஒரு பக்கம் ஆக்டேவியன், சீசரின் வாரிசு, கூர்மையான அறிவு, அமைதியான நெருப்பு. மற்றொரு பக்கம் மார்க் ஆண்டனி, போர்க்களத்தில் சிங்கம், இதயத்தில் சீசரின் நினைவு. ரோமின் எஃகு எகிப்தின் மணலை நோக்கி நகரத் தொடங்கியது. கிளியோபாட்ரா அலெக்சாண்ட்ரியா நகர களத்தில் நின்றாள். அவள் கண்களில் சோர்வு இல்லை, ஆனால் பார்வையில் குளிர்ந்த திட்டம். அவள் அன்பு இழந்தாள், ரோம் மீது நம்பிக்கை இழந்தாள். ஆனால் நாட்டை இழக்க முடியாது. அவள் மார்க் ஆண்டனியை பார்த்து சொன்னாள், நாம் வென்றால் எங்கள் மக்கள் வாழ்வார்கள், நாம் தோற்றால் வரலாறு நம்மை அழித்துவிடும். ஆண்டனி கண்ணால் மட்டும் பதிலளித்தான். அவனின் கண்களில் ஒரே ஒரு உண்மை: இது இப்போது நாட்டை பற்றியது, அன்பை விட பெரிய யுத்தம். இரண்டு பேரரசுகள், இரண்டு மனிதர்கள், இரண்டு இதயங்கள், ஒரு போர். நைல் நதி அன்றைய இரவில் அதன் நீரை மெதுவாக பாயவில்லை. அது பெரும் போர் வரப்போகிறது என்று மனிதர்களுக்கு சொல்லும் அளவுக்கு அதிர்ந்தது. கிளியோபாட்ரா அரண்மனையின் உயர்ந்த கோபுரத்தில் நின்று எகிப்தின் படைகளை பார்த்தாள். அவள் சத்தமில்லாமல், ஆனால் தீ போல உள்ளத்தில், இது எகிப்து, நான் அதன் ராணி, யாரும் நம்மை மண்டியிட வைக்க முடியாது. காற்று நின்றது. விண்ணில் மின்னல் சுட்டது போல உணர்வு. போர் தொடங்குகிறது. கிளியோபாட்ரா மற்றும் மார்க் ஆண்டனி ஒன்றாக நின்று போரை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் எதிரே ஆக்டேவியன். கண்கள் குளிர், இதயம் கல். காத்திருப்பது ஒரு பேரரசின் எதிர்காலம். ஆக்டியம் கடலின் நடுவே இருக்கும் ஒரு வளைகுடா. அங்கேதான் வரலாறு தீர்ப்பை எழுதுகிறது. கிளியோபாட்ரா தனது பொற்கப்பலில் நின்றாள். அது வெறும் கப்பல் அல்ல, எகிப்தின் மரியாதை. அவள் கண்களின் முன் மார்க் ஆண்டனியின் கப்பல்கள் படைவரிசையில் நேர்பட நிற்கின்றன. அவளது குரல் அமைதியாக, ஆனால் அதன் கீழ் ஒரு புயல். நிலையாக நிற்குங்கள். போருக்கு பயமில்லை. பயம் என்பது தோல்வியின் படைப்பு. முதல் தாக்குதல். ரோமின் கப்பல்கள் தீ அம்புகளை விடுகின்றன. வானம் சிவப்பு நிறமாக மாறியது. கடல் கோபத்தில் கொதிக்கும் மிருகம் போல திரைகள் கிழிகின்றன.
மரக்கப்பல்கள் தீயில் மூழ்குகின்றன. ஆண்டனி முன்னணியில், உடல் இரத்தத்தால், மனம் கிளியோபாட்ராவின் கண்கள் நோக்கி. அவன் நம்பிக்கை அவள் அருகில் இருப்பதே. ஆனால் போரின் காற்று எப்போதும் ஒரே திசையில் வீசாது. ரோமின் படைகள் அளவில் அதிகம், பயிற்சியில் கடினம், படைப்பாட்டில் மிகவும் தந்திரம். ஆண்டனியின் மனம் தளரவில்லை. ஆனால் கடல் அவனுக்காக தளரவில்லை. அந்த நொடியில் கிளியோபாட்ரா ஒரு முடிவை எடுத்தாள். ஒரு திடீர் புயலாக அவளின் கப்பல் போரிலிருந்து திரும்பத் துவங்கியது. அப்படி ஓர் நொடியில் ஆண்டனியின் இதயம் இரண்டாக உடைந்தது. அவன் அவளின் காதலன். அவன் அவளின் கூட்டாளர். அவர் தனது கப்பலை விட அவளை தேர்ந்தெடுத்தான். அவன் போரை கைவிட்டு அவளின் பின் சென்றான். அவ்வேளையில் ஆக்ஷியம் யுத்தம் முடிந்துவிட்டது. ஆக்டேவியன் ஜெயித்தான். எகிப்து அபாயத்தில் விழுந்தது. ஆனால் காதல் இன்னும் முடிவடையவில்லை.